வணக்கம்பா. நீங்கள் நம்ம எந்த படத்தை பார்க்க போகிறோன்னா பேர் விஸ்வாசங்க. அந்த படம் ஹிந்தி தமிழ் மொழி ஒரு ஆக்ஷன் ஒரு நாடக திரைப்படமாங்க. இந்த படத்தை சிவா இயக்கியதுங்க மற்றும் சச்சின் ஜோதி பிலிம்ஸ் தயாரித்ததுங்க. இப்படத்தில் அஜித்குமார், நயன்தாரா மற்றும் ஜெகதி பாபு ஆகியோர் முக்கிய வேடங்கள் நடித்துள்ளாங்க. இவர்களுடன் விவேக், தம்பி ராமையா, ரோபோ சங்கர், கோவை சரளா, யோகி பாபு, அனிகா சுரேந்திரன், கலைராணி, கஜதா சிவகுமார், ரஞ்சிதா மற்றும் ஆர்என் மனோகர் ஆகியோர் நடித்துள்ளாங்க. அஜித்துடன் சிவா இணைந்து 3 படங்களில் நடித்த இரண்டாவது படமுங்க இது. நிரஞ்சனாவுடன் தனது திருமணத்தை முறித்து கொள்ள முயற்சித்த பிறகு ஒரு கௌதமியை சந்திக்க செல்லும் கிராமத்து வீரரான தூக்குதுரை படம் பின்தொடர்கிறது. இந்த படம் 2014ஆம் அதிகாரப்பூர்வமாக 58 என்ற தற்காலிக தலைப்பை அறிவிக்கப்பட்டதுங்க. எனில் இந்த படம் அஜித்தின் 58வது முன்னணி நடிகர் படம் என்பதால் சில நாட்களுக்கு பிறகு அதிகாரப்பூர்வம் தலைப்பை அறிவிக்கப்பட்டதுங்க. ஒரு முதன்மை புகைப்படம் 2018இல் தொடங்கியது. இந்த படம் பெரும்பாலும் சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் படமாக்கப்பட்டதுங்க. பின்னர் 2018 ஒரு நவம்பர் நடுப்பகுதியில் நிறைவடைந்ததுங்க. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் டி இமானுங்க. ஒளிப்பதிவாளர் வெற்றி பழனிசாமி மற்றும் படத்துக்கு ரூபனுங்க. இந்த விஸ்வாச திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி 2010ஆம் ஆண்டு உலகளவு திரையரங்குகளில் வெளியிடப்பட்டு விமர்சகர்களிடமிருந்து கலவையான விமர்சனங்களை பெற்றதுங்க. இந்த படம் 67வது தேசிய திரைப்பட விருதுகளில் இமான் சிறந்த இசையமைப்பாளர் விருதை வென்றாருங்க. இந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றதுங்க. சுமார் 185 200 கோடி இந்த படம் வசூலித்ததுங்க. இந்த படத்துடைய கதைகள்ங்க. தேனியில் உள்ள கொடுவிலார்பட்டி கிராமத்தில் மரியாதைக்குரிய தொழிலதிபரான தலைவருமான தூக்குதுரை 10 ஆண்டுகளுக்கு பிறகு கிராமத்தில் கோவிலில் ஒரு திருவிழா நடைபெறவுள்ளதுங்க. தூக்குதுரை குடும்பத்தின் ஒரு நண்பர்களும் தூக்குதுரையின் மனைவி மற்றும் மகளை பார்க்க ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நீண்ட ஆலோசனைக்கு பிறகு தூக்குதுரை அவர்களை விஸ்வாசம் படத்துடைய கதைகள்ங்க. தேனில் உள்ள கொடுவிலார்பட்டி கிராமத்தின் மரியாதைக்குரிய தொழிலதிபர் தலைவருமான தூக்குதுரை 10 ஆண்டுகளுக்கு பிறகு கிராமத்தின் கோவில் ஒரு திருவிழா நடைபெற உள்ளதுங்க. தூக்குதுரையின் குடும்பத்தினர் நண்பர்களும் தூக்குதுரையின் மனைவி மற்றும் மகளை பார்க்க ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீண்ட ஆலோசனைக்கு பிறகு தூக்குதுரை அவர்களை சந்திக்க ஒரு முடிவு எடுத்துக்கிறாருங்க. செல்ல ஒரு முடிவு எடுத்துக்கிறாருங்க. பயணத்தின் போது தூக்குதுரையின் மாமாக்கள் மெரிட் மற்றும் ரோசாமணி தூக்குதுரையின் தற்போதைய வாழ்க்கையை பார்த்து வருத்தமடைந்து அவரது வாழ்க்கை பற்றி நினைவு கூறுகிறார்கள். வந்து இப்போது கடந்த காலம் தூக்குதுரை ஒரு மகிழ்ச்சியான அதிர்ஷ்டசாலியாகவும் தனது கிராமத்தில் அரிசி ஆலை உரிமையாளராகவும் இருந்தாருங்க. அவர் பிரச்சனைகளை சமாளிக்க அவர் வந்து வன்முறை வழிகளை பயன்படுத்துகிறாருங்க. சில குண்டர்களை துரத்தும் போது தூக்குதுரை நிரஞ்சனா என்ற மருத்துவரை எதிர்கொள்கிறாருங்க. அவரது செயலை கண்டு அவர் மீது வழக்கு தொடுகிறார். தூக்குதுரை நிரஞ்சனாவை பார்த்ததும் அவர் உடனடியாக ஒரு நிரஞ்சனாவை காதலித்து காவல்துறையினர் ஒரு கொஞ்சம் சரணடைகிறாருங்க. ஆவுடையப்பன் பணம் கொடுக்காவிட்டால் தனது மருத்துவ முகாமை மூடுவதாக மிரட்டியதால் நிரஞ்சனா பின்னர் தூக்குதுரையை விடுவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. குண்டர்களும் சண்டையிட்ட பிறகு தூக்குதுரை நிரஞ்சனாவின் முகாமை தனது அரிசி ஆலைக்கு மாற்றுகிறார். தூக்குதுரை மீதான தனது காதலை நிரஞ்சனா உணர்ந்து அவரிடம் காதலை முன்வைக்கிறார். அதை அவர் சிறிது பரிசீலனைக்கு பிறகு ஏற்றுக்கொள்கிறார். தூக்குதுரையும் நிரஞ்சனாவும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஆனால் தூக்குதுரை சண்டையில் ஈடுபடுவதால் நிரஞ்சனா கலக்கமடைகிறார். விரைவில் நிரஞ்சனா மிகவும் விதிவிலக்கான மருத்துவ திட்டங்களில் ஒன்றில் சேர்கிறார். ஆனால் தூக்குதுரைக்காக அதை அவர் மறுத்து விடுகிறார். அவர்களின் மகன் ஸ்வேதா பிறந்த பிறகு தூக்குதுரையிடம் இருந்து ஸ்வேதாவை எந்த சண்டைக்கும் அழைத்து வரமாட்டேன் என்று வாக்குறுதி பெற்று நிரஞ்சனா ஊரை விட்டு வெளியேறுகிறார். ரயில் நிலையத்திலிருந்து நிரஞ்சனாவை அழைத்து வர வழியில் ஆவுடையப்பன் தூக்கத்தோடு சண்டையிடுகிறார். தூக்குதுரை வீட்டில் நிரஞ்சனாவை காண்கிறார். சண்டையின் காரணமாக ஸ்வேதா கடந்து செல்கிறார். அவர் சிகிச்சைக்கு பிரிவுக்கு விரைந்த பிறகு ஸ்வேதா உயிர் பிழைக்கிறார். ஆனால் நிரஞ்சனா தூக்குதுரையில் கோபமடைந்து தன்னிடமிருந்து மகளிடமிருந்தும் விலகி இருக்க செல்கிறார். நிரஞ்சனாவும் ஸ்வேதாவும் ஒரு கிராமத்தை விட்டு ஒரு நகரத்தை செல்கிறார்கள். தற்போது ஜூனியர் நேஷனல் 100 மீட்டர் பட்டத்திற்கான போட்டியில் இருக்கும் தனது மகள் ஸ்வேதாவை தூக்குதுரை பின்னர் பார்க்கிறார். ஸ்வேதாவை கொல்ல முயற்சி மேற்கொள்ளப்படும் போது கொஞ்சம் ஒரு ஸ்வேதா வீட்டுக்கு செல்கிறார். அவளை காப்பாற்ற சரியான நேரத்தில் தூக்குதுரை வருகிறார். இதன் பின்னணியில் பிரபல தொழில் முனைவர் கௌதம் இருப்பு தெரிய வந்துள்ளது.
ஒரு கௌதமீர் பல பன்னாட்டு நிறுவனங்களை வைத்திருக்கிறார். ஸ்வேதாவிட மில்லி வினாடிகள் மெதுவான தனது மகள் நேகாவிடமிருந்து கௌதமீர் அதையே கொஞ்சம் எதிர்பார்க்கிறார். தோற்றால் என்னை தன்னிடம் எந்த பாசத்தை காண மாட்டேன் என்று ஒரு கௌதமீர் நேகா மிரட்டிய பிறகு தனது இந்த பந்தயத்தில் வெற்றி பெற உதவுகிறது. தனது தந்தையின் நற்பெயர் மற்றும் பாசம் முற்றிலும் மறந்துவிடும் என்று பயந்த நேகா செயல்பாடு முடங்கி போகிறார். தனது மகள் நேகாவின் நிலையை கண்டு கௌதமீர் மனமுடிந்து சேதாவை எப்படியாவது அவளை காப்பாற்றிய பிறகு தூக்குதுரை நிரஞ்சனாவிடம் அடுத்த 10 நாட்களுக்கு தன்னை சுவேதாவின் ஓட்டுநராக நியமிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். அவள் போட்டியாளர் வரை அதற்கு அவள் தயக்கத்துடன் ஒப்புக்கொள்கிறார். அதற்கு அவள் சேதாவை தனது தந்தை என்று வெளிப்படுத்தக்கூடாது என்ற நிபந்தனையின் பெயரில் ஒப்புக்கொள்கிறார். பல சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் ரவுடிகளிடமிருந்து அவளை காப்பாற்றும் அதே வழியில் சுவேதாவின் துணையுடன் இருப்பதை தூக்குதுரை கொஞ்சம் ரசிக்கிறார். பின்னர் தூக்குதுரை கௌதமீரரை சந்திக்கிறார். அவருக்கு சவால் விடுகிறார். துரதிருஷ்டவசமாக சுவேதாவின் போட்டியாளர் வருவதற்கு முன்பு தூக்குதுரை ஒரு காரில் மோதிவிடுகிறார். மேலும் தூக்குதுரை ஆபத்தான நிலையில் இருக்கிறார். நிரஞ்சனாவும் ஸ்வேதாவும் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய கட்டத்தில் உள்ளனர். மேலும் தூக்குதுரை கொஞ்சம் குணமடைகிறார். ஸ்வேதா ஒரு கௌதமீரின் மனைவியை கௌதமீர் மகளையும் அழைத்து வருகிறார். போட்டிக்கு முன் கௌதமீரர் ஏற்கனவே காயமடைந்த தூக்குதுரையுடன் சண்டையிடுகிறார். இதே நேரத்தில் நிரஞ்சனா ஸ்வேதாவிடம் தூக்குதுரை ஸ்வேதாவின் தந்தை என்பதை கொஞ்சம் வெளிப்படுத்துகிறார். ஸ்வேதாவுக்கு எந்த ஊக்கமும் இல்லாத பந்தயத்தின் போது பின்தங்குகிறார். தூக்குதுரை ஒரு கௌதம் வீரோடு சண்டையிடுகிறார். துரை பாதையை அடைகிறார். அவர் தனது மகளை விசில் எடுத்து ஊக்குவிக்கிறார். ஸ்வேதா பந்தயத்தில் வெற்றி பெறுகிறார். அதே நேரத்தில் ஒரு கௌதம் வீர் தூக்குதுரையும் தாக்க சாலையில் வருகிறார். ஆனால் கௌதம் வீர் தனது மகள் குணமடைவதை கண்ட பிறகு அவர் தனது தவறை உணர்கிறார். குழந்தைகள் தங்கள் விருப்பம்படி வளர வேண்டும், பெற்றோர் விருப்பப்படி சுமக்கக்கூடாது என்று தூக்குதுரை கௌதமீரிடம் கூறுகிறார். ஸ்வேதா வெற்றியாளராக அறிவிக்கப்படுகிறார். மேலும் நிரஞ்சனா தூக்குதுரையின் பெயரை ஸ்வேதாவின் பெயருடன் சேர்க்கிறார். மேலும் அவர்கள் தூக்குதுரையுடன் மீண்டும் இணைகிறார்கள். நடிகர்கள் தூக்குதுரையாக அஜித்குமார், தூக்குதுரையின் மனைவி ஒரு நிரஞ்சனாக நயன்தாரா, ஒரு கௌதம் வீரராக தூக்குதுரையின் போட்டியாளராக ஜெகபதி பாபு.
கேசனுவாக விவேக், ரோசமணியாக தம்பி ராமையா, மெரிட்டாக ரோபோ சங்கர், வேலுவாக யோகி பாபு, ஸ்வேதா தூக்குதுரை மற்றும் நிரஞ்சனாவின் மகனாக அனிகா சுரேந்திரன், நேகாவாக சலோனி உமேஷ் பர்தே, பேச்சியம்மாளாக கலைராணி, தூக்குதுரையின் அத்தை, தூக்குதுரையின் அத்தையாக சுஜாதா சிவகுமார், தூக்குதுரையின் அத்தையாக ரஜிதா, தூக்குதுரையின் மாமாவாக RNR Manohar, தூக்குத்துறையின் பாட்டியாக சீனியம்மா, தூக்குதுரையின் உறவினராக ஜாங்கிரி மதுமிதா, தூக்குதுரையின் நண்பராக ரமேஷ் திலக், தூக்குதுரையின் நண்பராக நமோ நாராயணா, ஸ்வேதாவின் பயிற்சியாளராக பரத் ரெட்டி. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணுன்னா M10 மகன் படத்தை பற்றி பார்க்குறோங்க. அந்த படத்தை திரைக்கதையை இயக்கியவர் வந்து திருமுருகனுங்க. இது ஒரு இந்திய தமிழ் மொழி குடும்ப நாடக திரைப்படமாங்க. பரத், கோபிகா மற்றும் நாசர் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடத்தினர். வடிவேலு, சரண்யா, பொன்வண்ணன் மற்றும் கஜாலா ஆகியோர் துணை வேடங்கள் நடத்தினாருங்க. இசையமைப்பாளர் வித்யாசாகர், ஒளிப்பதிவு செபிலோ ராஜாங்க மற்றும் படத்தொகுப்பு ஜெயக்குமார். செப்டம்பர் 7ஆம் தேதி 2006ஆம் ஆண்டு இந்த படம் வெளியான நேர்மறையான விமர்சனங்கள் வரவேற்பட்டதுங்க மற்றும் வணிக ரீதியாக வெற்றி பெற்றதுங்க. இந்த படத்துடைய கதைகளுங்க. காரைக்குடியில் ஒரு மளிகை கடை வைத்திருக்கும் திருமலை தனது மனைவி செல்வி, மனைவியின் தம்பி கருப்புப்பட்டி ஐயாக்கண்ணு, மகன் கிருஷ்ணா, மகள் வனிதா மற்றும் தாயார் ஆகியோர் அடங்கிய குடும்பத்துடன் வசித்து வருகிறார். திருமலை மிகவும் கண்டிப்பானவருங்க, குறுகிய மனப்பான்மை கொண்டவர். மேலும் அவரது உறவினர்கள் எம்டன் என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ணன் அருகில் உள்ள கல்லூரியில் கோழிப்பண்ணை அறிவியல் பயின்று வருகிறார். மேலும் கடையை நிர்வகிப்பதில் தனது தந்தைக்கு உதவுகிறார். தனது தந்தையின் தொடர்ச்சியான கடுமையான நடத்தை குறித்து கிருஷ்ணன் கவலைப்படுகிறார். திவ்யா கிருஷ்ணாவின் வகுப்பு தோழி. திருமலையின் கணக்குகளை நிர்வகிக்கும் தணிக்கையாளரான பாலசுப்பிரமணியன் மகளும் கூட. திவ்யா கிருஷ்ணனிடம் காதலை தெரிவிக்கிறார். ஆனால் அவன் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. அவன் தன் தாய் மாமா நடராஜனின் மகள் ஜனனியை காதலிப்பதாக அவளிடம் கூறுகிறான். 12 ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை தனது கடையை மேம்படுத்த செல்வியின் ஒரு குடும்பத்தினரிடம் கடன் கேட்டிருந்தார். ஆனால் அது அவர்களின் நிதி நிலைமை காரணமாக மறுக்கப்பட்டது. பின்னர் கோவிலில் நடந்த ஒரு திருவிழாவில் திருமலை ஒரு சிறிய காரணத்திற்காக இரு குடும்பத்தினர் முன்னிலையிலும் செல்வியை அறைந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சகோதரிகளை அவமதிக்கிறார். இது ஒரு சண்டைக்கு வழிவகுக்கிறது. பின்னர் கிருஷ்ணன் குடும்பத்தினர் அந்த கோவிலை விட்டு வெளியேறினர். அப்போதிலிருந்து திருமலைக்கும் அவரது மாமியார் குடும்பத்திற்கும் இடையே பகை நிலவுகிறது. இரு குடும்பங்களும் ஒரு நாள் மீண்டும் ஒன்றிணைந்து தனது திருமணத்துக்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையில் கிருஷ்ணன் வாழ்கிறான். திருமலையின் மாமனார் செல்லக்கண்ணு மரணப்படுகையில் இருக்கிறார். அவரது மாமியார் திருமலையின் குடும்பத்தினர் சந்தித்து தனது கணவர் இறப்பதற்கு முன்பு அவரை பார்க்க வருமாறு கேட்டுக்கொள்கிறார். திருமலை மறுத்து அவளை திருப்பி அனுப்புகிறார். மறுநாள் அவர் மதுரைக்கு அதிகாலையில் புறப்படுகிறார். செல்வியும் கிருஷ்ணாவும் தனது ஸ்கூட்டரில் செல்லக்கண்ணுவை பார்க்க செல்கிறார்கள். திருமலை பாதியிலேயே திரும்பி வருகிறார். நிறைய குழப்பங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் செல்வியும் கிருஷ்ணாவும் குன்னங்குடி முருகன் கோயிலுக்கு சென்று அவரை குழப்பத்தில் ஆழ்த்தி தண்டனையிலிருந்து தப்பிக்கின்றார். மறுநாள் இரவு செல்லக்கண்ணு இறந்து விடுகிறார். இரு குடும்பங்களும் பேசி சமாதானம் செய்து கொள்கிறார்கள். இரங்கல் தெரிவிக்கும் போது இரு குடும்பங்களும் சண்டையிட்டுக் கொள்கின்றன. பல பல வருடங்களுக்கு பிறகு ஜனனியை சந்திக்க காத்திருப்பது கிருஷ்ணன் ஒரு உற்சாகமாக உணர்கிறார். ஒரு ஜனனி கிருஷ்ணனிடம் அதே உணர்வை வெளிப்படுத்துகிறார். இருவரும் ஒருவர் ஒருவர் நேசிக்கிறார்கள். ஒரு நாள் மின்சாரம் துண்டிக்கப்படும் போது கிருஷ்ணன் ஜனனியை பார்க்கிறார். இருப்பினும் மின்சாரம் திடீரென வருகிறது. கிருஷ்ணன் ஜனனியை பார்க்கும்போது முழு குடும்பம் பார்க்கிறது. இந்த சம்பவத்தை கொண்டு திருமலையும் ஒரு நடராஜன் கோபப்படுகிறார்கள். இந்த சம்பவத்திற்கு ஒருவர் குழந்தையை குற்றம் சாட்டி திருமலைக்கு இன்னொரு நடராஜன் இடையே மோதல் வெடிக்கிறது. திருமலை கிருஷ்ணன் அடித்து அவரது குடும்பத்தினர் வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். இருப்பினும் ஜனனி ரகசியமாக கார்பெட்டில் ஒளிந்து கொண்டு அவர்களும் கிருஷ்ணன் வீட்டிற்கு வருகிறார். இதை பார்த்த திருமலை இன்னும் ஒரு கோபமடைந்து கிருஷ்ணன் மற்றும் ஜனனி இருவரையும் வீட்டை விட்டு வெளியேற அனுப்புகிறார். கிருஷ்ணன், ஜனனி மற்றும் ஐயாக்கண்ணு ஆகியோர் பாலசுப்ரமணியனை சந்தித்து பாலசுப்ரமணியன் தனது கல்லூரி பட்ட படிப்பை உயர் மதிப்பெண்களுடன் முடித்திருப்பதால் அவருக்கு வேலை கிடைக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறார். பாலசுப்ரமணியன் உதவியுடன் கிருஷ்ணன் உடுமலைப்பேட்டையில் உள்ள ஒரு கோழிப்பண்ணையில் வெற்றிகரமாக ஒரு வேலையை பெறுகிறார். கிருஷ்ணா ஜனனியை மணக்கிறார். அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். கிருஷ்ணன் கடினமாக உழைக்கிறார். அவரது தொழில் நன்றாக முன்னேறுகிறது. மேலும் அவரது வாழ்க்கை முறை மேம்படுகிறது. ஒரு நாள் திருமலைக்கு ஒரு சத்தை விற்க விரும்பியதால் அவரது மகன் கிருஷ்ணன் கையெழுத்து தேவைப்பட்டு கிருஷ்ணனை சந்திக்க செல்கிறார். தனது மகன் நல்ல நிலையில் இருப்பதைக் கண்டு திருமலை ஒரு மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் ஈகோ காரணமாக தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாமல் திரும்பி வருகிறார். ஆனால் மறுபுறம் குழந்தையை பிறந்த பிறகு ஒரு நடராஜன் கிருஷ்ணனை சந்திக்கிறார். திருமலை போலாமல் அவர் ஜனனியை உண்மையாக நேசிப்பதாகவும் கவனித்துக் கொள்வதாகவும் ஒரு உணர்கிறார். கிருஷ்ணன் தனது தாய் மாமாவுடன் மகிழ்ச்சியுடன் மீண்டும் இணைகிறார். கிருஷ்ணன் தனது சகோதரிக்காக ஒரு கூட்டணியுடன் திருமலை சந்திக்க வருகிறார். இருவருக்கும் இடையே ஒரு உணர்ச்சிபூர்வமான உரையாடல் ஒரு நடைபெறுகிறது. அங்கு முன்னால் தனது ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார். பின்னர் பாலசுப்ரமணியன் திவ்யாவை அவள் இப்போது நேசிக்கும் நபருடன் நிச்சயதார்த்தம் செய்ய ஏற்பாடு செய்கிறார்கள். இறுதியில் திருமலை தனது ஈகோவை வென்று தனது மகனின் வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இறுதியாக அவருடன் மீண்டும் இணைகிறார். கிருஷ்ணன் மற்றும் ஜனனியின் குடும்பம் உறுப்பினர்கள் இருவரும் ஒன்றாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவதை காட்டி படம் முடிகிறது. மேலும் படம் மகிழ்ச்சியான முடிவை அளிக்கிறது. இந்த படத்துடைய ஒரு நடிகர் நேம்ங்க: கிருஷ்ணராக பரதன், ஜனனியாக கோபிகா, நாசர் திருமலையாக எம்டன், கருப்பட்டி ஐயா கண்ணுவாக வடிவேலு, செல்வி திருமலையாக சரண்யா பொன்வண்ணன். திவ்யாவாக கஜலா, நடராஜனாக சண்முகராஜன், சாவித்திரியாக ராஜலட்சுமி, செல்லக்கண்ணுவாக என்னடா கண்ணையா, ஆடிட்டர் பாலசுப்ரமணியாக ரவி பிரகாஷ், ராமதுரையாக காதல் கந்தஸ், வனிதாவாக கருப்பா. நீங்கள் நம்ம கொஞ்சம் எந்த படத்தை பார்க்க போறோம்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கங்க. அந்த படத்தோடைய இயக்குனர் பொன்ராமுங்க. அந்த படம் கொஞ்சம் 2013ஆம் ஆண்டு வெளிவந்திருக்குதுங்க. அது ஒரு காதல் நகைச்சுவை திரைப்படமாங்க. இந்த படத்தோடைய தயாரிப்பு கொஞ்சம் தயாரிப்பு வந்து பி மதனுங்க. நடிப்பு சிவகார்த்திகேயன், சத்யராஜ், ஸ்ரீ திவ்யா, சூரிங்க. ஒளிப்பதிவு பால சுப்பிரமணியம், திருத்தியவர் விவேக் அர்ஷன், இசையமைத்தவர் டி இமான், தயாரிப்பு நிறுவனம் எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மோஷன் பிக்சர்ஸ், விநியோகித்தவர் எஸ்கேப் ஆர்டிஸ்ட். இந்த படம் வந்து இந்த தமிழ் மொழிங்க. இது இந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து 7.1 கோடிங்க.
இந்த படம் வந்து கடலூர், தேனி, திருச்சி மற்றும் சென்னையில் நடைபெற்ற முதன்மை படப்பிடிப்பு ஜூலை 2013இல் நிறைவடைந்ததுங்க. இந்த படம் கணேஷ் சதுர்த்தி வார இறுதி செப்டம்பர் 6ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டதுங்க. மற்றும் ஒரு விமர்சன ரீதியான ஒரு வணிக ரீதியாக வெற்றி பெற்றதுங்க. இந்த படத்துடைய கதைகளுங்க. இந்த சிவனாண்டி வீட்டிற்கு வரும் போலீசார் அவரது மகள் லதா பாண்டி தான் காதலித்த பையனுடன் ஓடி போனதால் அவளை குறித்து அவரிடம் கேள்வி கேட்கிறார்கள். போஸ் பாண்டி மற்றும் கோடி ஆகிய இரு நண்பர்கள் அவர்கள் வருத்தப்படாத வாலிப சங்கம் என்ற குழுவினர் தலைவர்கள். ஒரு நாள் போஸ் பாண்டி ஒரு பள்ளியில் ஆசிரியராக இருக்கும் கல்யாணி காதலிக்கிறார். போஸ் பாண்டி ஒரு காதல் கடிதம் எழுதுகிறார். ஆனால் அது யாராவது கொஞ்சம் கல்யாணிக்கு கொடுக்க சொல்கிறார்கள். அப்போதுதான் அவர் லதா பாண்டியை கண்டுபிடிக்கிறார். லதா பாண்டி கடிதத்தை தனது ஆசிரியரிடம் கொடுத்து ஒரு போஸ் பாண்டியை ஏமாற்றி பல விஷயங்கள் நம்ப வைக்கிறார். இந்த சிவனாண்டி லதா பாண்டிக்கும் திருமணம் நிச்சயிக்கிறார்கள். ஆனால் அவள் மிகவும் கொஞ்சம் இளமையாக இருப்பதால் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. மேலே படிக்க விரும்புகிறாள். அவள் முயற்சித்த போதிலும் அவளுடைய திருமணத்தையும் எதுவும் தடுக்கவில்லை. அவளுடைய திருமணம் ஒரு விளம்பர பலகையில் ஒரு ஒட்டப்பட்டுள்ளது. அதை போஸ் பாண்டியும் கோடியும் நிறுத்த முடிவு செய்கிறார்கள். பின்னணி ஏனெனில் அவர்கள் தங்கள் குழு விளம்பர பலகையை அங்கே வைக்க விரும்புகிறார்கள். அவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்ற கமிஷனரிடம் செல்வதாக காவல்துறையினர் மிரட்டுகிறார்கள். காவல்துறையினர் சிவனாண்டியிடம் பேசி திருமணம் நிறுத்த சொல்கிறார்கள். ஒரு நாள் கல்யாணி திருமணம் செய்து கொள்வதாக லதா பாண்டி போஸ் பாண்டியிடம் செய்தியை கூறுகிறார். வாழ்க்கையில் முன்னேற முடிவு செய்கிறார். எனவே அவர் தனது பகுதியில் ஒரு திண்டுக்கல் நிகழ்ச்சியை நடத்த ஏற்பாடு செய்கிறார். லதா பாண்டி ஒரு சேலையில் பார்த்ததும் உடனடியாக லதா பாண்டி காதலிக்கிறார். அதே இரவில் லதா பாண்டி திருமணத்தையும் நிறுத்தியவர் போஸ் பாண்டி என்று போலீசார் சிவனாண்டியிடம் கூறுகிறார்கள். ஒரு நாள் கழித்து அவன் அவனிடம் தன் காதலை பற்றி அவளிடம் கூறுகிறான். ஆனால் அவள் அவனை புறக்கணித்து இல்லை என்று கூறுகிறாள். ஒரு கும்பல் வந்து அவனை தாக்கும்போது போஸ் பாண்டி ஒரு சோக பாடல் கேட்டு நடந்து செல்கிறார். பின்னர் அவனை தாக்கியதும் சிவனாண்டியின் கும்பல் தான் என்பதை அவன் அறிகிறான். எனவே போஸ் பாண்டியும் கோடியும் சிவனாண்டி தனது ஆன்மா என்ற கருதும் துப்பாக்கியை திருட முடிவு செய்கிறார்கள். அதுதான் அவர் துப்பாக்கி போஸ் பாண்டியும் கோடியும்.
துப்பாக்கியை திருடி ஓடிப்போய் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார்கள். பின்னர் போஸ் பாண்டி லதா பாண்டியிடம் தங்கள் நண்பர்கள் ஒரு திருமணத்திற்கு வந்தால் துப்பாக்கியை திருப்பி தருவதாக கூறுகிறார். அதனால் யாருக்கும் தெரியாமல் துப்பாக்கியை திருப்பி தருகிறார். பதிலுக்கு லதா பாண்டி அந்த திருமணத்திற்கு சென்ற ஒரு போஸ் பாண்டியுடன் பல புகைப்படங்களை எடுத்துக்கொள்கிறார். இது சரியல்ல என்றும் அதை நிறுத்த வேண்டும் என்றும் அவருடைய அம்மா அவளை எச்சரிக்கிறார். சிவனாண்டியின் பசு ஊருக்கு வெளியே செல்லும்போது கிணற்றில் விழுகிறது. எனவே போஸ் பாண்டி அதை வெளியே எடுக்க ஒரு உதவுகிறார். அன்றிரவு அவர் லதா பாண்டியுடன் வீட்டில் தங்குகிறார். சிவனாண்டியின் தூக்கத்தில் நடப்பதை காண்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் சாலையில் எழுந்ததும் சிவனாண்டி மீண்டும் நடந்து செல்வதை பார்க்கிறீர்கள். இந்த முறை அவன் விழித்திருக்கிறான். ஆனால் போஸ் பாண்டியன் மீண்டும் தூக்கத்தில் நடப்பதாக நினைக்கிறான். ஆனால் அவன் மீண்டும் கொஞ்சம் சிவனாண்டியிடம் தன் மகளை விரும்புவதாக சொல்கிறான். சிவனாண்டி உண்மையில் விழித்திருக்கிறாள் என்றும் போஸ் பாண்டி அறிந்ததும் அவன் அந்த வீட்டை விட்டு ஓடிவிடுகிறான். பின்னர் சிவனாண்டி லதா பாண்டியிடம் சிவனாண்டி சொல்லும் ஆளை மட்டுமே திருமணம் செய்து கொள்வதாக சத்தியம் செய்கிறார். அதனால் அவள் தன் அப்பாவிடம் சத்தியம் செய்கிறாள். அவர்கள் சில கொஞ்சம் லதா பாண்டியும் திருமணம் செய்ய ஒரு நிச்சயிக்கிறார்கள். ஆனால் அவருடைய திருமணத்திற்கு முந்தைய இரவு அவள் போஸ் பாண்டியுடன் ஓடிப்போக முடிவு செய்கிறாள். இரவில் ஓடி போகும்போது அவர்கள் சிவனாண்டியை பார்க்கிறார். அவர் அவர்களை ஓடிப்போக சொல்கிறார்கள். அவர் திருப்பி வரக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கிறார். லதா பாண்டி தனக்கு தேர்ந்தெடுத்த ஆளை திருமணம் செய்து கொள்வதை விரும்புவதால் ஒரு போஸ் பாண்டி லதா பாண்டியும் ஓடிப்போக வேண்டும் என ஒரு சிவனாண்டி விரும்புகிறார். மேலும் அவரது கிராமத்தில் அவருக்கு அதிக மரியாதை இருப்பதால் அவரது கொஞ்சம் லதா பாண்டி திருமணத்தை நிறுத்த முடியாது. அவர்கள் திருமணம் செய்து கொண்டு ஒரு மலைப்பகுதியில் குடியேறுவதை அவர் பார்க்கிறார். சிவனாண்டி ஒவ்வொரு நாளும் தம்பதியை பார்க்க வருகிறார். ஒரு முறை பார்க்கும்போது சில லதா பாண்டி இருக்கிறோம் தெரிய வந்துள்ளது. பின்னர் போஸ் பாண்டியின் தந்தை சிவனாண்டியிடம் அதிக பணம் கொடுத்ததால் போஸ் பாண்டி லதா பாண்டியின் கிராமத்திற்கு திரும்புகிறார்கள். பின்னர் அனைவரும் ஒருவர் ஒருவர் கொஞ்சம் சிரிப்பதுடன் படம் முடிகிறது. இந்த படத்தில் நடிகர்கள் சிவகார்த்திகேயனாக வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் தலைவர் போஸ் பாண்டி, எம் சிவனாண்டி தேவராக சத்யராஜ், சில்லுக்கார்பட்டியில் ஒரு போஸ் பாண்டியின் போட்டியாளர் மற்றும் பணக்காரர், லதா பாண்டியாக ஸ்ரீ திவ்யா ஒரு போஸ் பாண்டியின் காதல் பெண் மனைவி மற்றும் சிவனாண்டியின் இளைய மகள், கோடியாக சூரி போஸ் பாண்டியின் சிறந்த நண்பரும் வருத்தப்படாத வாலிப சங்கத்தின் செயலாளருமான புளிச்சி தண்ணியாக சவுந்தரராஜா சங்க மூத்த உறுப்பினர், நமிதாவாக ஷாலு சம்மு, ராஜேந்திரன் கூர்மையாக சிவனாண்டியின் எதிரியாகவும் போஸ் பாண்டியன் அப்பாவின் தம்பியாகும், லதா பாண்டியன் அம்மாவாக தனலட்சுமியாக ஸ்ரீ ரஞ்சினி, வக்கீல் வீராசாமியாக சுவாமிநாதன் வருத்தப்படாத வாலிப சங்கத்தின் வழக்கறிஞர், இளங்கோ குமரவேல் போலீஸ் கான்ஸ்டபிளாக, போஸ் பாண்டியன் தந்தையாக யார் கண்ணன், சிவனாண்டிக்கு பக்கபலமாக காதல் தண்டபாணி, கோடியின் தந்தையாக தவசி, சுப்பிரமணியபுரம் ராஜா வீரனாக சிவனாண்டிக்கு பக்கபலமாக, நாடோடிகள் கோபால் பெருமாள் சிவனாண்டிக்கு பக்கபலமாக, வணக்கம் கந்தசாமி தர்மராக சிவனாண்டியின் பக்கபலமாக, இன்ஸ்பெக்டர் பாரதியாக வினோதினி வைத்தியநாதன், போலீஸ் இன்ஸ்பெக்டராக ஜோ மல்லூரி, தாசில்தாராக சூப்பர் குட் சுப்பிரமணி, கல்யாணி டீச்சராக விந்து மாதவி சிறப்பு தோற்றம், பாபா பாஸ்கர் வருத்தப்பட வாலிப சங்கம் பாடலில் சிறப்பு தோற்றம். தயாரிப்புங்க இந்த படத்தோட. படத்தின் படப்பிடிப்பு படங்கள் தேனி, திருச்சி மற்றும் சென்னையின் பல்வேறு இடங்களில் கொஞ்சம் ஒரு நடைபெற்றதுங்க. இயக்குனர் ஏ. ராஜேஷன் முன்னாள் உதவியாளரான பொன்ராம் ஒரு இடைவேளைக்கு பிறகு இயக்குநராக திரும்பினார்.